அக்கா வணக்கம்க்கா.
வணக்கங்கண்ணே.
அக்கா ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லிருங்கக்கா.
என் பேர் ஷீலா. துர்க்கை அம்மன் நர்சரி கார்டன், சின்னமனூர் அவுட்டரில் இருக்குது, பாளைய ரோடு.
ஓகேக்கா, நம்ம இன்னைக்கு எதை பற்றிக்கா பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி நம்ம மாங்கன்றுகளை பற்றி பார்க்க போகிறோம்.
ஓகேக்கா, நம்மக்கிட்ட எத்தனை வகையான மா வெரைட்டிஸ் இருக்கு?
நம்மள்கிட்ட ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்குங்க.
10 வெரைட்டி இருக்கு. இது எல்லாமே ஒட்டுக்கண்ணா இல்லை?
எல்லாமே ஒட்டுக்கண்ணுங்க தான், எல்லாம் ஒட்டுக்கன்று.
எல்லாம் ஒட்டுக்கண்ணு.
இப்போ நீங்கள் இந்த கன்று இப்போ நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா அடுத்த சீசனில், அதாவது ஏப்ரல் மே ஜூனில் வந்து உங்களுக்கு வந்து காய் காய்க்கும். இதில் வந்து ஒரே வருஷத்தில் காய்க்கும் அப்படின்னா அந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ உரம் கொடுத்து நீங்கள் வளர்க்குறீங்களோ அதில் எத்தனை கிளைகள் இருக்கோ அந்த கிளைகள் தக்கன மாங்காய்க்கும்.
ஒரே வருஷத்துல காய்க்கும். ஓகே ஓகேக்கா, இப்போ நீங்கள் பூவோடே வாங்கலாம்.
இப்போ ஒரு 3 வருஷம் பூவோடையே வாங்கலாம்.
ஆ ஓகேக்கா.
இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் மரமும் கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக கொஞ்சம் ஒரு அளவுக்கு தரமாக இருக்கும், கிளைகளும் நிறைய இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த காய் இருக்கும். அப்போ ஒரு வருஷங்கும்போது ஒரு வருஷத்தில் மாமரம் பெருசாகலாம் வராது. அந்த ஒரு வருஷத்துக்கு தக்கன ஒரு 4 கொப்பு 5 கொப்புன்னா அதுக்கு தக்கன காய் இருக்கும்.
ஓகேக்கா, எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் வருஷம் காய்க்க விடாதீங்க, செடியோட வளர்ச்சி வந்து பாதிக்கும் அப்படின்னுவாங்க. நீங்கள் எப்படிக்கா உங்க நர்சரியில் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க?
இல்லை அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் இங்கேருந்து ஆசைப்படுறாங்கல்ல, அது டேஸ்ட்டு பார்க்கணும், இதோட டேஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம்,
அப்போ அந்த பூவில் எப்படியாவது ஒரு காய்னாலும் காய்க்கும், அதை ஒன்று நாள் காய்ச்சிரும்.
ஒரு காயாவது காய்ச்சிரும்.
அதை அவங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கிடுவாங்க. சாப்பிட்டு அதை டேஸ்ட்டு பார்ப்பாங்க. நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கொடுப்பாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்க ரிலேஷன்ஷிப்க்கு பண்ணுவாங்க. அவங்களாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களும் வந்து இங்கே வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே, வாங்குறாங்க.
வாங்குறாங்க, வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது.
ஓகேக்கா, ஃபர்ஸ்ட் இது என்னக்கா மா வெரைட்டி?
இது வந்து பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளி. இது எத்தனை வருஷத்துல பொதுவாக காய்க்கும்?
இது வந்து எத்தனை
வருஷத்துல பொதுவாக காய்க்கும். இப்போ நம்ம வாங்கி நடவு பண்ணா ஒரே வருஷத்துல, நீங்க சொன்ன ஒரே வருஷத்துல காய்ச்சிரும்.
ஒரே வருஷம்தான், ஒரே வருஷத்தில் காய்ச்சல். அதான் சொல்லிட்டேன் நான், ஒரு வருஷத்தில் எத்தனை கிளைகள் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல காய்க்கும். இப்போ இது வந்து 6 மாதத்து கன்று.
இது 6 மாச கன்று.
இது வந்து 6 மாதத்து கன்றுன்னு வச்சுக்கோங்க.
ஓகேக்கா,
இப்போ இதில் வந்து 3 கிளைகள் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த 3 கிளைகளோடு வாங்கிட்டு போகிறீங்க. அடுத்த சீசனில் வந்து இந்த கிளைகள் வந்து உங்களுக்கு காய் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா வந்துடும்.
நீங்கள் வளர்க்குறத பொறுத்து இன்னும் 2 கிளைகள் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா அதுலேயும் காய் இருக்கும்.
ஓகேக்கா.
இப்படி ஒரு அந்த ஒரு வருஷத்தில் 10 காயாவது நம்ம பிடுங்கலாம்.
ஓகே, இதை மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியுமா?
கண்டிப்பாக வளர்க்கலாம், கண்டிப்பாக வளர்க்கலாம்.
கண்டிப்பாக வளர்க்கலாம். ஓகேக்கா, அடுத்த வெரைட்டி.
அடுத்து வந்து பங்கனப்பள்ளி.
இதுவும் பங்கனப்பள்ளி, அதுவும் பங்கனப்பள்ளி தானே?
ஆமாம், இதெல்லாம் பங்கனப்பள்ளி தான்.
ஓ, இதெல்லாம் ஒரே பங்கனப்பள்ளி.
இதெல்லாம் ஒரே ரகம். இதுவும் பங்கனப்பள்ளி தான்.
இதுவும் பங்கனப்பள்ளி தான்.
இது வந்து செந்தூரம்மா.
இது செந்தூரம்மா.
ஆமாம், செந்தூரம் இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம்.
ஓகேக்கா, இது எத்தனை வருஷம்? இது சொன்ன மாதிரி எல்லா மா வெரைட்டி.
எல்லாமே ஒட்டுக்கண்ணு, எல்லாமே அந்த ஒரு வருஷத்தில் காய் உண்டாயிரும்.
ஓகே
1 2 அந்த 3வது வருஷத்துல இருந்து தான் நீங்கள் மரம் ஃபுல்லாக காய் பார்க்க முடியும்.
ஓகேக்கா, இதுல இப்ப நம்ம பார்த்துட்டு போறதுல எது பெஸ்டான ரகம் அப்படின்றதையும் சொல்லுங்க.
பெஸ்ட்டான ரகம் அப்படின்னு சொன்னால் காலாபடி சின்ன காயாக இருக்கும், இனிப்பு அதிகமாக இருக்கும்.
காலாப்பாடி.
ஆமாம், அல்ஃபோன்சா, பங்கனப்பள்ளி, இமாமஸ். எனக்கு தெரிஞ்சு இது மல்லிகை மல்லிகை மாலாம் அந்த நார் இருக்காது, நார் இல்லாமல் சதை அதிகமாக இருக்கும், விதை சின்னதாக இருக்கும்.
ஓகே
மல்லிகைமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, செந்தூரம்மா நல்ல கிட்டத்தட்ட ஏன் ஹைட்ல இருக்கு, 6 அடி. அதோட விலை பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான்.
அதே மாதிரி பங்கனப்பள்ளி பார்த்தீங்கன்னா அதோட விலையும் 250 ரூபா தாங்க. மா வெரைட்டி பொதுவாக 250 ரூபா தான் வச்சுருக்காங்க. அடுத்துக்கா
அடுத்து ஒட்டு புளியங்கன்று இருக்குது எங்ககிட்ட.
இல்லை மா வெரைட்டியை மட்டும் பார்த்துருவோம் நம்ம.
சரி, இது வந்து லட்டுமா.
லட்டுமா?
லட்டுமா இந்த பார்த்தீங்களா எப்படி பூவெடுத்துருக்குதுன்னு.
ஓ
இதில் எப்படி ஒரு 2 காய் 3 காய் காய்ச்சிரும். அப்போ இது வந்து அந்த 2 காய் 3 காய்ங்கும்போது முனியில் காய்க்கும்போது வெயிட்டு தாங்காது.
ஓகே ஓகே
அதை நம்ம வந்து ஒரு குச்சியை வச்சு கட்டி விட்டுறணும்.
ஓகே ஓகேக்கா.
அப்படி நீங்கள் வேண்டாம், இந்த வருஷம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் கிள்ளி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் இந்த இதில் கட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த இதை இங்கே கட் பண்ணி விட்டீங்கன்னா மறுபடியும் இதுலேருந்து தான் இலை தழுத்து வரும்.
ஓ, கட் பண்ணி கிள்ளி விட்டுறணும். ஓகே ஓகேக்கா ஓகேக்கா.
வேண்டான்னு சொன்னால் இல்லை இதில் நம்ம டேஸ்ட்டு பார்த்தே ஆகணும்னா இப்படியே விட்டுட்டு ஒரு குச்சி மட்டும் வச்சு கட்டி விட்டீங்கன்னா ஒரு 2 காய்னாலும் நம்ம பிடிங்கி சாப்பிடலாம்.
இப்போ நீங்கள் சாப்பிட்றலாம். லட்டுமா?
லட்டுமா.
ஓகே.
இது வந்து அல்ஃபோன்ஸா.
இதுக்கு அல்ஃபோன்ஸா. பொதுவாக அவங்க மா ஃபுல்லாகவே 250 ரூபா தான் போட்டிருக்கீங்க.
எல்லா வெரைட்டியுமே 250 ரூபா தான். மா வெரைட்டி எல்லாமே 250 ரூபா தான்.
250 ரூபா தான்.
கூடுதலாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, எல்லாமே 250.
ஆனால் எல்லாமே வந்து 5 அடி 6 அடி வந்துடுது ஹைட்டு.
உங்களுக்கு 6 மாதத்துக்கு தான் ஆயிடுச்சு. 6 மாதத்துக்கு கண்டு இல்லை, அது 6 மாதம்.
எல்லாமே 6 மாத கன்று. ஓகேக்கா. அல்ஃபோன்ஸா. அல்ஃபோன்ஸா ஆனால் குட்டா கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது.
அல்ஃபோன்ஸாவும் காலாபாடி மட்டும் கொஞ்சம் ரொம்ப குட்டையாக இருக்கும், ரொம்ப குட்டையாக இருக்கும்.
ஹைட்டுக்கா? ஓகே. இதுக்கா? இது நல்லா ஹைட்டாக இருக்கே.
நம்ம உக்காந்துக்கிட்டே பிடுங்கலாம் அந்த 2 மரத்துலையும்.
இது நல்லா ஹைட்டாக இருக்கே.
இது வந்து ரேகா மாங்கான்னு சொல்லுவாங்க.
ரேகா மாங்காய்.
ரேகா அது ஒரு வெரைட்டி.
ஓகே
ரேகா மாங்காங்கிறது அது ஒரு வெரைட்டி. நம்ம பக்கம் அது என்ன பேர் சொல்கிறேன்னு தெரியல.
ஓகே ஓகே.
வெளியில் வந்து இது வந்து ரேகா மாங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து காசா நீளம்.
காசானி. ஓகேக்கா. எல்லா மாம்பழத்துக்கும் எல்லாம் டிஃப்ரென்ஸாக இருக்குது கொஞ்சம் கொஞ்சம்.
எல்லாமே இருக்குது. அல்ஃபோன்ஸா இலை பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கல்லா மாங்காய் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வாடையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
வாடகை வச்சும் கண்டுபிடிச்சிடலாம்.
வாடையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம இலையை வச்சு கண்டுபிடிக்காட்டியும் வாடையை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓகே, கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கா? இதெல்லாம்
இது ரேகா மாங்காய் தான்.
ரேகா மாங்காய் தான். ஓகே.
அது இமாமஸ், அங்கே இருக்கிறது இமாமஸ்.
இமாம் பசந்த். இதெல்லாம் இமாம் பசந்த்.
இதெல்லாம் இமாமஸ். இந்த இலையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சின்ன இலையா ஒல்லியாக இருக்கும்.
சின்ன இலையா இருக்குது, நல்ல போல்டு, நல்ல க்ரீனாக இருக்குது.
இது மல்லிகை.
இது மல்லிகை. ஓகே. இதெல்லாம் மல்லிகை தான்.
இதுலேயே சின்னதாக பூ எடுத்திருக்கு பார்த்தீங்களா.
ஓ, சின்ன செடியிலே பூ எடுத்திருக்கு. ஆமாக்கா, நிறையா இடத்துல
இது வந்து மா சீசனு, அந்தந்த சீசனுக்கு கண்டிப்பாக காய் கொடுத்துரும்.
காய் கொடுத்துரும்.
ஆமாம், ஒட்டுக்கண்ணில் ஆண் ரகம் இந்த மாதிரிலாம் இருக்காது.
ஓகேக்கா.
ஆண் மரமாக போயிடுச்சுன்னு ஒரு சிலர் பயப்படுவாங்க.
ஓகே,
நீங்கள் ஒட்டு மரம் மாங்கன்னில் எந்த பழக்கண்ணில் ஒட்டு மரம் எடுத்தாலும் அது காய்க்காமல் இருக்காது, கண்டிப்பாக காய்க்கும், கண்டிப்பாக காய்க்கும்.
கண்டிப்பாக காய்ச்சிரும். ஓகேக்கா. இது போக நம்மகிட்ட வேற என்னக்கா மா இருக்கு?
இப்போதைக்கு இப்போ அந்த 10 வெரைட்டி தான் இமாமஸ் இருக்குது.
இந்த இமாமஸ் ஏற்கனவே பார்த்தது தான். இந்த 10 வெரைட்டி தான் உங்கள்கிட்ட இருக்குது.
10 வெரைட்டி இருக்குது.
ஓகேக்கா. ஓகேக்கா, தேங்க்யூக்கா.
நன்றிங்கண்ணே.
இன்னொரு விஷயம்க்கா, இப்போ மா மரத்தை பராமரிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை சொல்லுங்களேன்.
நாங்கள் ஒரு சின்ன லிக்யூடு ஊற்றுவோம். லிக்யூடுனா அது வந்து கெமிக்கல் கிடையாது, பஞ்சகாவியம் தான்.
ஓகேங்க.
நீங்கள் என்ன பஞ்சகாவியம் வேணாலும் சரி, 1 லிட்டர் தண்ணியில் அந்த பஞ்சகாவியம் ஒரு 100 மில்லி அளவு எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு 50 மில்லி வேப்பெண்ணெய் அதை நம்ம தூரில் ஊற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னால் வேர்ப்புழு வராது.
ஓகேங்க.
நிறைய தளவெடுக்கும், நிறைய தளவெடுக்கும்.
ஓகேங்க.
சிம்பு நிறைய விடும், நல்லா காய் நல்லா நிறைய காய்க்கும். அந்த பிஞ்சு உதிராமல் பிஞ்சு நிற்கும்.
பிஞ்சு நிற்கும்.
ஆமாம், அதுக்கு எங்கள் லிக்யூடு எங்ககிட்ட இருக்குது, அது வேணுன்றவங்க எங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
ஓகேக்கா. இது போக வேற மா வெரைட்டிக்கு அதிகமாக காய் நிற்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
இந்த லிக்யூடு தான். இந்த லிக்யூடு ஊற்றுனாலே நிறைய பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும்.
சால்வ் ஆகும். ஓகே. இதை மாடி தோட்டத்தில் பராமரிக்கிறதுக்கு?
இந்த இலையில இந்த காயில் இலையிலலாம் கருப்பு கலரில் புள்ளி புள்ளியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது அந்த லிக்யூடு ஊற்றிட்டு 3 நாள் கழிச்சு பாருங்கள், அது இருக்கிற இடமே தெரியாது.
ஆமாம். ஓகே,
காயெல்லாம் அவ்வளோ சைனிங்காக இருக்கும், இலையும் புது இலை விட்டு நல்லாயிருக்கும், அந்த செடி நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். மாடி தோட்டம் வளர்க்குறவங்களுக்கு என்ன மாதிரி பராமரிக்கலாம்?
மாடி தோட்டத்துக்கு அதே தான், அந்த லிக்யூடே ஊற்றலாம், நீங்கள் ஊற்றலாம்.
ஓகே,
ஏன்னா வளர்ச்சி கம்மியாக இருக்கும். மாடி தோட்டத்தில் வைக்கும்போது வளர்ச்சி கம்மியாக.
வளர்ச்சி கம்மியாக இருக்கும். ஓகேக்கா. ஓகேக்கா, தேங்க்யூக்கா.
நன்றிங்கண்ணா.